சனி திசை வாழ்வில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் பரிகாரங்கள். சனி திசை நம்மை சோதனை பாதையில் நடத்தும் காலம். இது நம்மை பல்வேறு சவால்களுக்கு உட்படுத்தினாலும் மிகப்பெரிய வெற்றிக்கான அடிப்படையும் அமைக்கிறது. இப்போது சனி மகா திசையின் சவால்களையும் அதிலிருந்து கிடைக்கும் நன்மைகளையும் அறிந்து கொள்வோம். மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகளையும் அதற்கான பரிகாரங்களையும் தெரிந்து கொள்வோம். சனி திசை எதிர்மறை விளைவுகள். சனி திசை ஒரு சோதனை காலம் என்பதற்காக பயமடைய வேண்டாம். ஆனாலும் சில சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டிய நேரம் இது. நிதி சிக்கல்கள், பொருளாதார முன்னேற்றம் தடைபடும். கடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உடல்நலக் குறைபாடு, மூட்டுவலி, தலைவலி, காய்ச்சல் போன்ற உடல் சிக்கல்கள் அதிகரிக்கலாம். தொழில் தடை அல்லது வேலை மாற்றம், நீண்ட நாள் முயற்சிகளில் தடை ஏற்படும். சாரலாது புதிய வாய்ப்புகளுக்கும் வழிவிடும். உறவுகளில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் மனவருத்தம் அதிகரிக்கும். மனதளவில் உளைச்சல், எதிர்பாராத சூழ்நிலைகள் மனதளவிலும் குழப்பம் தரும். ஆனால் சனி திசை நம்மை கடுமையாக சோதித்தாலும் நமக்கு நல்ல நன்மைகளை தரும் காலம் கூட இதுவே. சனி திசையின் நன்மைகள். சனி நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கும். வாழ்க்கையில் வலிமையாக வளர நிச்சயம் உதவி புரிவார். தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை வளர்ச்சி. சோதனைகள் நம்மை மனதளவில் வலிமை பெற செய்வது உறுதி. ஆழமான சிந்தனை மற்றும் சரியான முடிவுகள். இக்காலத்தில் எதையும் ஆழமாக யோசித்து முன்னேறலாம். புதிய ஆரம்பங்கள், தொழில், வேலை மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெற்றி உறுதி. சனி மகா திசை முடிவில் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்வது உறுதி. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள். இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்கள். குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் வாக்குவாதம் ஏற்படலாம். வாகன விபத்து ஏற்படும். வாகனத்தில் செல்கையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல்நல பாதிப்பு மற்றும் மருத்துவச் செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவற்றுக்கு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை இருப்பது நல்லது. வேலை மற்றும் தொழில் தடைகள், வேலை மாற்றம், உயர் அதிகாரிகளுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். யாருக்காவது கடன் தர நேரிட்டால் திரும்ப வருவது என்பது இயலாத ஒன்று. திரும்ப கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில யாருக்கும் தனம் கொடுக்க வேண்டாம். இந்த எச்சரிக்கைகளை உணர்ந்து செயல்பட்டால் நாமே நம்மை காப்பாற்றிக்கலாம். பரிகாரங்கள். சனி மகா திசையை எளிதாக்கும் வழிகள். இந்த பரிகாரங்கள் சனி திசையை எளிதாக்கும். சனி பகவானுக்கு வழிபாடு செய்யவும். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் அல்லது சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். சிவன் மற்றும் விஷ்ணு பகவான் வழிபாடு நல்ல பலனை தரும். பிரதோஷ வழிபாடு, அன்னதானம், தயிர் சாதம் தானம் தருதல் நல்ல செயல்களை ஊக்குவிக்கும். நீலம் மற்றும் கருப்பு நிற பொருட்கள் தானம் செய்யவும். எள், எண்ணெய், இரும்பு, நீலம் நிற ஆடைகள் தானம் செய்யுங்கள். சனி ஸ்தோத்திரம் மற்றும் அனுமன் சாலிசா தினசரி பாராயணம் செய்யுங்கள்.
சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு அளிக்கவும், கடுமையான உடல் உழைப்பே நம்பியிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு கீழ்ப்பணியாற்றும் ஊழியர்களிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். ஏனெனில் சனி பகவான் குறிப்பது வேலை ஆட்களை மட்டுமே. சனி சோதனை தருவார், ஆனால் வெற்றியும் உறுதியாக கொடுப்பார். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் செயல்கள் நிச்சயமாக வாழ்வில் வளர்ச்சியை கொடுக்கும். இதுபோன்ற நம்பிக்கையூட்டும் ஜோதிட தகவல்களை தொடர்ந்து அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.